எக்கீட்டர்
சார், இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி சூலூர் சத்துணவு கூடத்தில் பாம்பு பிடிச்சாங்க சார். அப்போ பிடிக்கும்போது அங்கே நிறையா அஹ், முட்டைகள் வந்து அஹ், சாப்பிட்ட மணிக்கு இருந்தது.
இல்லை, அது என்னன்னா பாம்பு வந்து தவறுதலாக அது சாப்பிட்றது தான். இப்போ நம்ம யூடியூப்லாம் பார்ப்போம், ஓகேங்களா? அது தவறுதலாக சாப்பிட்றது. எக்கீட்டர்னு ஒன்று பாம்பு இருக்குது, அது வந்து எக்கை வந்து விரும்பி சாப்பிடும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த ஸ்பிரிட்டிங் கோப்ரான்னு சொல்லுவாங்க, இந்த விஷத்தை வந்து பாம்பு இதாகுது, அது நம்ம இங்கே இல்லை. அதே மாதிரி தான். அதே மாதிரி இந்த அஞ்சு தலை பாம்பு ரெண்டு தலை பாம்புலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மையா? இப்போ பார்த்தோம்னா இது என்ன பாம்புன்னு தெரியுமா? ராஜநாகம் பாம்பு. ஓகேவா? இந்த மூணு பாம்புல என்ன, மூணு படத்துல என்ன வித்தியாசம் இருக்கு?
ஒரே பாம்பு, தலை மட்டும் மூணு தலை, ப- பத்து தலை.
ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா வேற என்ன வித்தியாசம் இருக்கு இந்த மூணு படத்துலையும்?
எல்லாம் ஒரே தான், தலை மட்டும் எக்ஸ்ட்ரா,
பாம்பு மட்டும்தான் டிஃப்ரெண்டா இருக்கா?
தலை மட்டும் நிறைய இருக்கு.
இல்ல, அந்த தலை மட்டும்தான் டிஃப்ரெண்டா? பாம்பை சுற்றி வேற எதுவும் டிஃப்ரெண்ட் இல்லையா? இப்போ பார்த்தோம்னா அந்த மூணு தலை இருக்க பின்னாடி ஒரு ஈச்சர் வண்டி இருக்கு. ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு லுங்கி கட்டிட்டு ஒயிட் பனியன் இருக்கிற அப்படியா? அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த ஏழு தலையில இருப்பாரு, இந்த தலையில என்ன பண்ணி இருக்காது, இருக்க மாட்டாரு. என்ன காரணம் கேட்டா, இப்ப இருக்கக்கூடிய நவீன உலகத்துல இருக்கிறத இல்லாம ஆக்கலாம், இல்லாம இருக்கிறத இருக்கிற மாதிரி காட்டலாம். ஓகேவா? இது வந்து பார்த்தோம்னா நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் போகக்கூடிய சாலை ஓரத்தில் பார்த்தோம்னா இந்த ராஜநாக பாம்பு தென்பட்டது. இது பார்த்தோம்னா ஒவ்வொரு மீடியாக்காரவங்களும் ஒவ்வொரு மாதிரி போட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி சத்தியமங்கலம் கடம்பூர் வனப்பகுதியில் பார்த்தோம்னா அஞ்சு தலை நாகன்னு சொல்லி பேப்பரில் போட்டிருக்காங்க. புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி அஞ்சு தலை பாம்பெல்லாம் இருக்காது. என்ன காரணம் பார்த்தோம்னா, இப்போ மனிதர்களை சில பேர் ஒட்டி பிறப்பாங்க இல்லையா? ஆனால் அவங்க ஒரு சில ஆண்டு காலம் உயிர் வாழ்வாங்க. அதே மாதிரி இந்த கண்ணுக்குட்டி வந்து சில சமயம் வந்து பார்த்தோம்னா ஈண்டெடுக்கும், அதுவும் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டு காலம் உயிர் வாழும் இல்லையா? இப்போ மனிதர்களை பார்த்தோம்னா சில சமயம் ஒரு ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்ததுக்கு அப்புறம் டாக்டர் அவங்களுக்கு சின்ன ஒரு ப்ராப்ளம் ஆயிரும். அதுக்கப்புறம் டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ரெண்டு உடலை பிரிக்கணும். பிரிச்சா யார் உயிரோடு இருப்பா? ஒருத்தர் தான் உயிரோடு இருப்பாங்க. அந்த ஒருத்தர் யாரு? யாருக்கு ஆர்ட் இருக்கோ, எந்த தலைப்பகுதியில் யார் யார் யாருக்கு அந்த ஆர்ட் இதயம் இருக்குதோ அவங்க தான் உயிர் வாழ்வாங்க, மற்றவங்க இறந்துருவாங்கன்றவாங்க. ஆனால் இந்த பாம்புகள் பொறுத்தளவுக்கு ரெண்டு தலை பாம்பு என்ன ஆகுங்க, பிறக்கும். ஆனால் பிறந்து சில நாட்கள்லேயே அது இறந்துரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ பார்த்தோம்னா இப்போ ரொம்ப ரெண்டு தலை பாம்பு ஏழு தலை பாம்புலாம் பெருசெல்லாம் காமிப்பாங்க. அது வாழ்ந்தால் தானே இப்போ உங்களுக்கு பெருசாகும் இல்லையா? ஆனால் சில நாட்களே அது என்ன ஆகும், இறந்து போயிடும்.
அதே மாதிரி பார்த்தோம்னா சுருட்டை வரியன், சாஸ்கல் வைப்பர். இந்த பாம்பு பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா பெரும்பாலும் நம்மளுடைய குடியிருப்பு பகுதிக்கு வராது. எந்த மாதிரி பகுதிக்கு வரும்னு பார்த்தோம்னா இந்த தரிசு நிலம் இருக்கும், இந்த மலையொட்டி பகுதியில், இந்த பொட்டல் காடுகள், மலை குன்றுகள் இருக்கக்கூடிய கிராம பகுதியில் இந்த பாம்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இதுலேயுமே நிற வேறுபாடு இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பாம்பினுடைய தலைப்பு, இந்த பாம்பு நம்ம சடனாக பார்க்கும்போது கண்ணாடி வரியன் குட்டின்னு சொல்லுவாங்க. அதனுடைய தோற்றம் பார்த்தோம்னா கண்ணாடி வரியன் குட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு வந்து தனியாக உங்களுக்கு என்ன இருக்குது, அடையாளம் இருக்குது. இதனுடைய தலைப்பகுதி பார்த்தோம்னா அந்த ப்ளஸ் மார்க்குன்னு ஒன்று இருக்குது. இது மற்ற பாம்புகளுக்கு இருக்காது. அதே மாதிரி அடுத்தது பார்த்தோம்னா கிங் கோப்ரா, ராஜநாகம். இந்த ராஜநாகமும் நம்மளுடைய குடியிருப்பு பகுதிக்கு வராது, அதாவது சிட்டிக்குள்ளே வராது. இந்த பாம்பு எங்கே வரும் பார்த்தோம்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய கிராம பகுதி, இப்போ பார்த்தோம்னா மேட்டுப்பாளையம் பகுதியில் இருக்கும். மேட்டுப்பாளையம் இந்த கல்லாறு ம மலை அடிவாரத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சிறுவாணி அடிவாரம் நரசிபுரம் அந்த பகுதியில் இருக்குது. ஆலந்துறை பகுதியில் சில சமயம் வரும். அதே மாதிரி நம்மளுடைய வாளையாறு வனப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மேற்கு தொடர்ச்சி ஒட்டியில் அந்த மாதிரி பகுதியில் இந்த பாம்பு வரும். இது வந்து ரொம்ப சை டைப்பானது, ரொம்ப கூச்ச சுபாவமான உடைய பாம்பு. இந்த பாம்பு அதிகமாக நம்மளுடைய சிட்டி பகுதிக்குள்ளெல்லாம் வராது. அதே மாதிரி பார்த்தோம்னா நம்மளுடைய இந்தியன் ஸ்பெக்டக்கல் கோப்ராவும் கிங் கோப்ராவும் பார்த்தோம்னா ஒரே விஷத்தன்மை தான். நம்மளுடைய அந்த பாம்புக்கும் நாகப்பாம்புக்கும் ராஜநாக பாம்புக்கும் விஷத்தன்மை ஒன்று தான். ஆனால் நம்மளுடைய இந்திய நாகப்பாம்பு கடிச்சதுன்னா மக்கள் சில பேர் பார்த்தோம்னா இறக்குறாங்க. ஆனால் பல பேர் என்ன பண்ணியிருக்கலாங்க, காப்பாற்றிருக்கிறாங்க. ஆனால் ராஜநாக பாம்பு கடிச்சதுன்னா ஆள் வந்து என்ன பண்ணிடுவாங்க, இறந்து போயிடுவாங்க. என்ன ஆனால் ரெண்டுக்கும் ஒரே விஷத்தன்மை தான். எதனால் இந்த வேறுபாடு?
சார், இது கடிக்க அப்படியே
கடிச்சிட்டு விஷத்தை வந்து.
இதுக்கு அந்த வெனம் கான்சன்ட்ரேஷன் எவ்வளவு கொடுத்தா சாவாங்க அப்படின்றது நல்ல பாம்பு நல்லா தெரியும்
அது என்னன்னா இப்போ பார்த்தோம்னா இதனுடைய விஷப்பை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெனம் பை பார்த்தோம்னா பெரிய அளவில் இருக்கும். ஓகேவா? நம்மளுடைய இந்தியன் ஸ்பெக்டக்கிள் கோப்ராக்கு வந்து அதனுடைய விஷப்பை பார்த்தோம்னா சிறிய அளவில் இருக்கும். அப்போ பார்த்தோம்னா இது விஷப்பை அதிகமாக இருக்கிறங்காட்டிக்கு கடிக்கும்போது என்ன ஆகும்னா அதிகமான விஷத்தை நம்ம உடம்புக்குள்ளே செலுத்திடும். அதனால தான் வந்து பார்த்தோம்னா இந்த கிங் கோப்ரா ராஜநாக பாம்பு கடிச்சா ஆள் இறந்துடுறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்தியன் ஸ்பெக்டக்கிள் கோப்ராக்கும் கிங் கோப்ராக்கும் பார்த்தோம்னா சில பேட்டர்ன் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனுடைய தோற்றம் வேற, இதனுடைய தோற்றம் வேற. இப்போ பார்த்தோம்னா இதுக்கு பின்னாடி நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும் நாகப்பாம்புக்கு. ஆனால் அதுக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த ஒயிட் லைன் வரும், அதுக்கப்புறம் பிளாக்காக வரும். அதே மாதிரி தாடை பகுதியில் பார்த்தோம்னா இதுக்கு வந்து பழுப்பு நிறமாக இருக்கும். அதுக்கு பார்த்தோம்னா ரெண்டு மார்க் இருக்கும்.
சார். ரெண்டு பருமன்ல வித்தியாசமா இருக்கிற மாதிரி இருக்கு சார்.
புரியல?
ரெண்டோட பருமன் வித்தியாசமா இருக்கிற மாதிரி.
ஆமாம், உடல் தோற்றமும் உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பாம்பு வந்து அதிகமாக தன்னுடைய இனத்தையே வந்து வந்து உணவாக சாப்பிடக்கூடிய தன்மை கொண்டது. அதிகமாக வந்து பார்த்தோம்னா பாம்புகளை வந்து விரும்பி சாப்பிடும்.
அதே மாதிரி இதுவும் வந்து முட்டையிடக்கூடிய வகை சார்ந்தது தான். ஆனால் நம்மளுடைய அந்த இந்தியன் ஸ்பெக்டக்கிள் கோப்ரா நாகப்பாம்பு பொறுத்தோம்னா அது முட்டையிடக்கூடியது. இந்த பாம்பு பார்த்தோம்னா இது முட்டையிடும். இப்போ நம்ம வீட்டில் இந்த கோழியில வளர்த்திருப்பாங்க இல்லையா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த கோழி இறைச்சிக்காக பயன்படுத்துவாங்க. சில பேர் பார்த்தோம்னா அந்த கோழி வந்து அதனுடைய இனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகணும், சேல் பண்ணணும்னு பார்ப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த முட்டையை வந்து சேல் பண்ணணும்னு பார்ப்பாங்க. அப்போது அதனுடைய இனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகணும்னு என்ன பண்ணுவாங்க, முட்டை போட்டோடனே அதை என்ன பண்ணுவாங்க, தனியாக எடுத்து வைப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அதை அடகாக்கிறதுக்கு உண்டான செட்டப்பில் வைப்பாங்க. அந்த கோழி வந்து அடகாக்கும். இப்போ பார்த்தோம்னா இந்த ராஜநாகம் என்ன பண்ணுங்க, அந்த முட்டை போட்டு அடகாக்கிற மாதிரி மேலே உட்காரும். ஆனால் இது வந்து நம்ம அந்த நாகப்பாம்பு என்ன பண்ணாது, அந்த மாதிரி செய்யாது. அதே மாதிரி ராஜநாகத்துலேயுமே ஆண் பாம்பும் இருக்குது, பெண் பாம்பும் இருக்குது.